கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே மண் சாலையில் சென்று கொண்டிருந்த ஈப்பை யானை கூட்டம் வழிமறித்ததால் பதற்றம் நிலவியது. வனப்பகுதியில் வறட்சி ஏற்பட்டுள்ள நிலையில் யானைகள் கூட்டம் கூட்டமாக கிராமங்கள் வழியாக இடம் பெயருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவில்லிபுத்தூர் காய்கறி சந்தை செயல்படும் கட்டிடம் பழுதடைந்து விட்டதால் அங்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என வருவாய்த்துறை சார்பில் பதாகை வைக்கப்பட்டுள்ளது. கட்டிடத்தின் தன்மை குறித்து முன் அறிவிப்பின்றி பதாகை வைக்கப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்த வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெரம்பலூர் மாவட்டம் பேரளி கிராமத்தில் எட்டாம் வகுப்பு பள்ளி மாணவியை வெறிநாய் கடித்து குதறியது. இதில் காயமடைந்த அந்த சிறுமிக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதிகரித்து வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் தில்லைநகர் பகுதியில் சந்திரசேகர் என்பவர் மதுபோதையில் வீட்டுக்கு வந்து மனைவி சரண்யாவிடம் தகராறு செய்ததால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. அப்போது சந்திரசேகர் தலையில் சரண்யா மூங்கில் கட்டையால் அடித்ததில் அவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் உயிரிழந்தார். இதையடுத்து மனைவி சரண்யாவை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உசிலம்பட்டியில் பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் விநியோகம் தடைபட்டதால் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நிகழ்விடத்திற்கு சென்ற காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். தமிழகத்தில் சூரிய ஒளி, காற்றாலை ஆகிய மரபுசாரா மின் உற்பத்தி அதிகரித்துள்ளதால் அனல் மின் நிலையங்களில் மின் உற்பத்தி குறைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் உள்ள அறுநூறு மெகாவாட் உற்பத்தி ஆலையில் தற்போது ஐநூற்று எழுபத்தைந்து மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே தனியார் அரிசி ஆலையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இருபத்தி நான்கு டன் நியாய விலைக்கடை அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக ஆலை உரிமையாளர் தண்டபாணி உட்பட இரண்டு பேரை கைது செய்துள்ள காவல்துறையினர் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஊர்திகளையும் பறிமுதல் செய்தனர். தீ விபத்தில்லா இந்தியாவை உருவாக்குவோம் என்ற நோக்குடன் நாடு முழுவதும் தீத்தொண்டு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி தஞ்சையில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராசாராம் தொடங்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் தீயணைப்புத் துறையினர் மற்றும் மாணவ மாணவியர் பங்கேற்றனர்.